அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா? ஸோ அப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து ஸோ இந்த தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த கர்மா வந்து நம்ம வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படின்னா, karma protects people from falling into more complicated crimes. அப்போ அந்த கர்மா, லாட்ஸ் ஆஃப் கர்மா நமக்கு நம்மளை வந்து ஹெல்ப் தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளை வந்து இன்னும் மேலும் மேலும் கஷ்டத்தில் போய் நம்ம வந்து ஆழ்ந்துடாமல் நம்ம அதுலேருந்து மீள்றதுக்கு உண்டான உதவிகளையும் அதுக்குண்டான சந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தான் வந்து நமக்கு வந்து அமைச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So karma protects people from falling into more complicated crimes. It guides people through their incarnations to discover. அப்போ நம்ம மேலும் மேலும் பல பிறவிகள் எடுக்கிறது எதுக்காக நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா, to discover beauty, goodness, righteousness. So அழகு அழகு, நன்மை, நியாய தர்மம், ஜாய், ஃப்ரீடம். ஸோ இதுனா என்ன? நம்மளோட செயல்கள், சிந்தனைகள், எண்ணங்கள், உணர்வுகள், ஆத்மாவை நோக்கிய பயணங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த beauty, goodness, righteousness, joy, freedom வந்து நம்ம வந்து கொண்டு வர்றதை தேடுறதுக்கு தான் நமக்கு வந்து வேறு வேறு பிறவிகள் வந்து இருக்குது. ஸோ அப்போ அப்போ நம்ம நம்ம எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு எண்ணங்கள், எந்த ஒரு உணர்வுலையும் நம்மக்கிட்ட வந்து பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கர்ம விதைகளை வந்து நம்ம விதைக்க தேவையில்லை. ஸோ இதற்கு எதிராக, பியூட்டிக்கு எதிராக அக்லி, குட்னஸுக்கு எதிராக தீமை, ரைச்சியஸ்னஸுக்கு எதிராக வந்து அநியாயமாக நடந்து கொண்டோன்னா நம்ம மேலும் மேலும் கர்ம விதைகளை விதைச்சு நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து விழுந்துருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதாவது அப்போ இந்த பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸை வந்து நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த கர்மாவானது வந்து நமக்கு வந்து கொடுக்கப்படுது. அப்போ அது நம்ம கொடுக்கும்போது அதிலிருந்து நம்ம எப்படி நம்ம மீளணும் அப்படிங்கிற வழியை தேடும்போது நம்ம இந்த beauty, goodness, righteousness, joy, ஃப்ரீடம்னா என்னங்கிறத நம்ம வந்து படிச்சுக்குவோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாத்தையும் நம்ம என்னங்கிறத படித்து அதில் நம்ம ஒரு அனுபவத்தை தேடி நம்ம கர்ம வினையிலேருந்து நம்ம தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த கர்மானா என் இந்த கர்மானா என்ன, ஸோ இதுலேருந்து மீளக்கூடிய வழிகள் என்னங்கிறத நம்ம மற்றவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறவங்களா வந்து நம்ம ஆகுவோம். ஸோ இதுதான் வந்து கர்மாவோட பர்பஸ், ரீஇன்கார்னேஷனோட பர்பஸ் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா? ஸோ அப்போ கர்மாங்கிறது வந்து நமக்கு வந்து நம்மளை பனிஷ் பண்ணுறதுக்கு வரல, நம்மளை வந்து ஒரு நல்ல விதமாக வழி நடத்துறதுக்கு தான் அது வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து torkom saraydariyan வந்து இங்கே வந்து மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ஸோ அப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ்க்கு எகெயின்ஸ்டாக வந்து நம்ம வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மூன்று விதமான விளைவுகளை வந்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ லா ஆஃப் கர்மா, நம்ம என்ன விதைச்சோமோ அது நமக்கு வந்து திருப்பி வர்றது. ஸோ இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா நம்ம என் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்கள், நம்ம செ நம்ம நம்மளோட உணர்வுகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த யூனிவர்ஸில் வந்து ஒரு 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 ஃபயரோட வந்து அது வந்து மிக்ஸ் ஆகும். நம்மளோட செயல்களால் உருவான எனர்ஜி, நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், அதனால் உண்டான எனர்ஜி எல்லாமே வந்து இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபயரோட வந்து அது வந்து மிக்ஸ் ஆகும். அப்போ நல்லதாக அந்த ஃபயரோட மிக்ஸ் ஆகிறது வந்து ஸோ எல்லாமே பாசிட்டிவானதாக, நல்லதாக, மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காததாக இருந்தால் அது இன்னும் நிறைய மல்டிப்ளை ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து அதில் வந்து பியூட்டி இல்லை, குட்னஸ் இல்லை, ரைச்சியஸ்னஸ் இல்லை, அதில் அக்லினஸ் இருக்குது, அதில் வந்து நல்ல விஷயங்களே, நல்ல செயல்களே செயல்களால் உருவான எனர்ஜி கிடையாது, நல்ல உணர்வுகளால் உருவான எனர்ஜி கிடையாது, நல்ல எண்ணங்களால் உருவான எனர்ஜி கிடையாது அப்படின்னா ஸோ அதால் உருவான ஒரு எனர்ஜியும் வந்து போய் அந்த ஃபயரோட வந்து நம்ம சேர்ந்து நம்மளோட physical body, emotional body, mental பாடியை வந்து பாதிக்கிற அளவுக்கு அது வந்து செய்யும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஏற்பட்ட நோய்களுக்கு ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு ரியாக்ஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம நம்ம செஞ்சதே வந்து நம்ம மற்றவங்களை பற்றி நம்ம வந்து தப்பாக மற்றவங்க மேலே வந்து நம்ம வந்து செலுத்தின தவறான எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் இது எல்லாமே வந்து பூமராங் மாதிரி நமக்கே வந்து அது வந்து திருப்பி வரும். ஸோ இங்கேருந்து ஒரு ஒரு வில்லுலேருந்து அம்பை செலுத்துகிறோம் அப்படின்னா அந்த அம்பு தானாகவே எப்படி திரும்பி வ வர்ற மாதிரி இருக்கிறதா பூமராங் எஃபெக்ட்டுங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம தீய செயல்கள், தீய எண்ணங்கள், தீய உணர்வுகளால் நம்ம மற்றவங்கள மேலே வந்து நம்ம வந்து காயப்படுத்தும் போது நாம் செலுத்திய அம்பானது நமக்கே திரும்பி வர்ற மாதிரி வந்து வரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட செயல்கள், உணர்வுகள், எண்ணங்களில் வந்து எல்லாமே பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ், அழகு, நன்மை, நியாய தர்மம் இருந்துச்சுன்னா இதுலேருந்துலாம் நம்மளை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ப்ரீவியஸ் இன்கார்னேஷன்ஸில் நம்ம செய்த சில தவறுகளுக்காக தான் வந்து நம்ம இந்த பிறவியில் வந்து நமக்கு சில கஷ்டங்கள் கொடுக்கப்படுது. ஸோ அந்த கஷ்டங்கள் வந்து நம்ம அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டோம், கற்றுக்கிட்டு அதை நம்ம சரி பண்ணுறதுக்கான அசைன்மெண்ட் தானே தவிர அது உண்மையாகவே வந்து அது கஷ்டம் கிடையாது. ஸோ நம்ம அந்த ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி தான் நமக்கு வந்து அதை வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நமக்கு வந்து எவ்ரிடே ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா ஃபைனல் எக்ஸாமில் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம பண்ண முடியும். பட் எவ்ரிடே வந்து நம்ம ஹோம்ஒர்க்கை நம்ம சரியாக பண்ணாட்டி ஃபைனல் எக்ஸாமே இது என்ன கேள்விங்கிறது கூட நமக்கு புரியாமல் நம்மளால் வந்து சரியான பதில் வந்து அளிக்க முடியாது. ஸோ அப்போ அப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து இது நமக்கு ஏன் இது நடந்தது அப்படிங்கிற காரணத்தை கண்டுபிடிப்பது தான் அந்த கர்மாவிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான வழி. அப்போ அந்த காரணத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்மளோட செயல்கள், உணர்வுகள், எண்ணங்களை பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ் இருந்தால் இது எதனால நமக்கு இது நடந்திருக்குங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சி ஃபர்தராக அதை நம்ம வந்து விதைக்காமல் இருக்கும்போது நம்ம லைஃப் வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? ரைட். ஸோ அடுத்தாப்பில் வந்து ஸோ இதுதான் வந்து law of karma. So law of karma அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன செய்கிறோமோ என்ன விதைத்தோமோ அது வந்து நமக்கு வந்து திருப்பி வந்து நமக்கு வந்து வர்றது. Okay, law of cause and எஃபெக்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, there is no effect without a cause, there is no child without a parent. So அப்போ நம்ம லைஃப்பில் என்ன நடந்தாலும் அதுக்கு வந்து ஒரு காரணம் இல்லாமல் அது வந்து நடக்கவே நடக்காது. என்ன நடந்தாலும் சரி அதுக்கு வந்து ஒரு காரணமே இல்லாமல் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து ஒரு எஃபெக்ட் நடக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து ஒரு காசு இருக்குது, அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கிறனால தான் இந்த ஒரு விளைவு வந்து ஏற்படுதுங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அது ஏற்படுத்தின விளைவும் ஸோ அடுத்தாப்புல நடக்க போகிறதுக்கு ஒரு காரணத்தை விதைத்து விட்டு சென்று விடும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு ஏதோ ஒரு எஃபெக்ட் நடக்கிறதே வந்து ஏற்கனவே விதைச்ச ஒரு விதையினால, ஒரு காசுனால தான் இந்த எஃபெக்ட் நடக்குது. ஸோ இந்த எஃபெக்ட் நடக்கும் போதும் மறுபடியும் சில விதைகள் தூவப்பட்டு சில காசு சில காரணங்கள் விதைக்கப்பட்டு ஸோ அது இன்னொரு நாளில் வந்து ஒரு விளைவு நடக்கிறதுக்கு ஒரு விதை மாதிரி வந்து அது கண்டினியூஸ் ப்ராசஸாக வந்து அது வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து வந்து நம்ம அதுலேருந்துலாம் நம்ம எதாவது பிரேக் ஆக முடியுமா, நமக்கு இருக்கிற டைமை பொறுத்து நம்ம அதுலேருந்துலாம் நம்ம வந்து பிரேக் ஆக முடியுமாங்கிறத பார்ப்போம். ஸோ அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இந்த கர்மாங்கிறது வந்து ஒரு பெரிய டாபிக். நம்ம இன்னும் ரொம்ப நாளைக்கு இது வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். நம்ம எவ்ரிடே டியூஸ்டே ஃப்ரைடேல வரக்கூடிய செஷன்ஸில் நம்ம அதை அதை பற்றி நம்ம வந்து பிரேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து போவோம். ஓகே, நான் because வந்து ஸோ எல்லாருமே வந்து கர்மா அப்படின்னா வந்து நம்ம வந்து நம்ம என்ன செஞ்சோமோ அதான் நம்ம திருப்பி வரும், அதை மட்டும்தான் வந்து நினச்சிக்கிறாங்க. ஸோ இன்னும் நீங்கள் வந்து சொல்ல போனீங்கன்னா கிறிஸ்டியானிட்டிலலாம் வந்து நான் என் கிளாஸில் வந்து ஒரு பாதிரியார் வந்து படித்தார். அவர் சொன்னார், எங்களுக்கு கர்மா மேலெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறது வந்து அவர் என்கிட்ட வந்து சொன்னார். ஸோ இஸ்லாமிக்லையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கடவுள் பார்த்து நம்மளை வந்து படைக்கிறதா, ஸோ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வந்து சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஞாபகம் வந்து இருக்குது. ஸோ அப்போ கர்மா பற்றி பலவேறு விதமான இதில் வந்து மக்கள் இருக்காங்க. பட் அதையும் தாண்டி இன்னும் எக்கச்சக்கமாக கர்மா பற்றின இன்ஃபர்மேஷன் இருக்குங்கிறது தான். ஸோ இந்த கிட்டத்தட்ட அந்த ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி பேஜஸ் புக்கில் வந்து torkom saraydariyan வந்து எழுதி வச்சிருக்காங்க. நம்ம அதை ஸ்லோலி ஸ்லோலி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்ஃபர்மேஷனாக இல்லாமல் நம்மளால் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்து போவோம். ஸோ அதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் நிறைய ஸோ நேற்று கூட வந்து என்னால் செஷன் கண்டக்ட் பண்ண முடியல, கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண முடியாதனால ஸோ ஒரு நாள் தள்ளி வந்து இதை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேயா? ஸோ அப்போ இதுதான் வந்து கர்மா பற்றின ஒரு ஒரு பொதுவான ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ torkom saraydariyan நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, eighty five percent of eighty five percent of what we do is opposed to what we want to be. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம வந்து என்னவா இருக்கணும்னு நினச்சி நம்ம வந்து செய்கிறோமோ அதுக்கு எதிரானதாக தான் வந்து நம்ம வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, we work against our own best interest and yet we are so happy doing this. So நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட நல்லதுக்கு எதிரானதாகவே தான் நம்ம வந்து செய்கிறோம், ஆனால் அதில் வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் ஆறு, வாய்க்கால் இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது, குளம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ எங்கள் ஊரில் நிறையா இருக்குது, மதுரை சிட்டிலே வந்து நிறையா இருக்குன்னா, ஸோ மேபி நீங்கள் இருக்கிற ஊர்லலாம் நிறையா இருக்கும். ஸோ அப்போ அதை நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம என்றைக்கா ஒரு நாள் நம்ம பார்த்தா நமக்கு வந்து தெரியும். ஸோ இங்கே அந்த வார்த்தை சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, we work against our own interest and yet we are so happy doing this. So நம்ம நல்லதுக்கு எதிராக நம்ம வந்து நம்மளோட நலனுக்கு எதிராக நம்ம வந்து நிறையா விஷயங்களை வந்து we are we work against our own best interest, நம்ம நல்லதுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம செய்வோம், ஆனால் அதை சந்தோஷமாகவும் நம்ம சம்டைம்ஸ் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம் தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், கால்வாய், இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து குப்பைகளையும் சாக்கடைகளையும் திறந்து வந்து நம்ம வந்து விடுறது. ஸோ நம்ம ஊரில் நம்ம செஞ்சதான் நமக்கு திருப்பி வருங்கிறது நமக்கு வந்து தெரியும். ஸோ அப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆறுகளையும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கால்வாய்களையும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கண்மாய்களையும், ஸோ எனக்கு அது கரெக்டாக டக்குன்னு இங்கிலீஷில் சொல்ல தெரியல. ஸோ அதுலலாம் நம்ம என்ன நம்ம போடுறோனோ அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்து தண்ணியாக வந்து நம்ம வரப்போகுதுங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சும் நம்ம வந்து அதை வந்து செய்கிறோம். ஸோ நான் மதுரையில் வந்து வைகை நதியில் தான் டெய்லி ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து அதை பாஸ் பண்ணி போகணும். ஸோ ஒன் சைடில் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஆடு, மாடு, பன்றி, கோழி இந்த அதோட வேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இறைச்சி வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே, அதை அப்படியே வந்து டெய்லி வந்து போடுறாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் வந்து கழிவு நீர்களை வந்து அதுக்குள்ளே வந்து வர்ற மாதிரி விடுறாங்க. இது எல்லாமே செஞ்சால் நமக்கு கெடுதி வரும் தெரிஞ்சே வந்து மக்கள் வந்து செஞ்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் கடவுளை வந்து சொல்கிறாங்க, கடவுள் எனக்கு இந்த நோயை கொடுத்துட்டாரு, இதை கொடுத்துட்டாரு, கொரோனால இவ்வளோ பேர் செத்து போகிறாங்க, அப்போ கடவுளே இல்லையா? கடவுள் தான் போய் உங்களை வந்து ஆற்றுல போய் கொட்ட சொன்னாரா, இல்லை கண்மாய்களில் போய் இதெல்லாம் நீங்கள் தம்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா, இல்லை பிளாஸ்டிக் இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் ஓடுற வாய்க்காலுக்குள்ளே தூக்கி போட்டு எந்த தண்ணியுமே போகாமல் செய்யுங்கிறத கடவுள் சொன்னாரா? அதுக்கப்புறம் வந்து நம்மளே இதை வந்து செஞ்சுட்டு, ஸோ என்றைக்கோ ஒரு நாள் வந்து கொரோனா வந்து நிறையா பேரோட உயிர் பலியை வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இந்த கடவுள் உயிரோ கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, இருந்தால் இப்படிலாம் செய்வாரா அப்படிங்கிறத சொல்லுவாங்களே தவிர யாருமே வந்து ஐயோ நான் தெரியாமல் ஆற்றுல போய் இதை போட்டுட்டேன், நான் போய் தெரியாமல் கண்மாயில் இதை போட்டுட்டேன்னு யாரும் வந்து சொல்ல மாட்டோம். ஸோ அந்த பாயிண்ட்டை தான் இங்கே வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதை போட்டுட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க? We all want happiness, health, prosperity, friendship, beauty, freedom and so on, but we do not do what is necessary to bring these about. So அப்போ நமக்கு வந்து நிறைய ஹாப்பினஸ் வேணும், ஹெல்த் வேணும், ப்ராஸ்பரிட்டி வேணும், இதெல்லாம் வேணும் வந்து நம்ம வந்து நினைப்போம். ஆனால் அதை கொண்டு வரதுக்கு உண்டான எதையுமே வந்து நம்ம வந்து செய்யாமல், ஸோ இதை கர்மா மேலே தூக்கி எல்லா பழியும் வந்து நம்ம வந்து போடுவோம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அப்போ we must learn to take only those actions which are parallel with what we want to be. அப்போ நம்ம வந்து என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுக்குண்டான செயல்களை தான் வந்து நம்ம வந்து செய்யணும். நான் இந்த மாதிரி ஆகணும்னு நினச்சிட்டு அதுக்கு எதிரான செயலை செஞ்சோன்னா நிறையா கேடு தான் வருங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு பெஸ்ட் உதாரணம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வாய்க்கால் போகிற பகுதிகள், அந்த கண்மாயில் தண்ணி சேரக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம், ஆற்றுல என்ன பண்ணி வச்சுருக்கோம், குளத்துல என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நல்லா கூர்ந்து கவனிச்சாலே அதெல்லாம் தான் வந்து சோர்சஸ். நம்ம லைஃப்பில் நம்மளோட நமக்கு வரக்கூடிய பெயின் அண்ட் சஃபரிங், நோய்கள் எல்லாத்துக்கும் மூல காரணம் அந்த மாதிரியான செயல்கள்ல இருந்து தான் ஆர அது வந்து தொடங்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இது எதுக்காக இவ்வளோ தூரம் இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறோன்னா, ஸோ torkom saraydariyan வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இன்றைக்கி கொஞ்சம் செஷன் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு செவன் ஃபிஃப்டீனுக்கு கரெக்டாக முடிச்சிருவோம். ஸோ அப்போ torkom saraydariyan வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு யோகா சென்டரோ அல்லது ஒரு ஆன்மீக நிலையங்களோ வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட வந்தாங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாரா, உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போய் காமிங்க, உங்கள் வீடை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ்ரூமை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கிற பொறுத்து நீங்கள் எப்படிப்பட்டவருங்கிறத வந்து நம்ம கணிச்சிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்களாம். ஸோ அப்போ நம்மளும் இதை வந்து பயிற்சியாக பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளோட physical body, emotional body, mental body எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடை எப்படி நம்ம வச்சுருக்கோங்கிறத பொறுத்து ஸோ இப்படி தான் வந்து நம்மளோட ஃபிசிக்கல், இமோஷனல், மென்டல் பாடி இருக்குங்கிற தீர்மானத்துக்கு வந்து நம்ம வந்து வந்துக்கலாம். ஸோ அப்போ இந்த யோகா சென்டர், இந்த மெடிடேஷன் பிளே சென்டர்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னா, ஸோ அவங்க வீட்டோட வாஷ்ரூம் எப்படி வச்சுருக்காங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து அவரை வந்து torkom சாரை வந்து அலோவ் பண்ணுவாராம். ஸோ அப்போ நம்மளோட வீ நம்ம ஊரில் நம்ம ஆறு, நீர்நிலைகள், குளங்கள், கண்மாய் இது எல்லாத்தையுமே வந்து அதில் தான் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், அல்லது அதுதான் வந்து நம்ம வீட்டு நம்ம ஊருக்கே வந்து அண்டர் வாட்டராக போய் நமக்கு வந்து தண்ணியாக வருது. ஆனால் அதை நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்போது ஸோ நோய்கள், பல பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல காரணம் அங்கேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அப்போ நம்ம ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கிற ஊரில் நம்மள மாதிரி ஒரு நாலஞ்சு பேரால் வந்து அதை என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து தோணலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் இந்த நீர்நிலைகளில் வந்து எந்த வேஸ்ட்டையும் எவ்வளோ பெரிய இது வந்தாலும் நான் வந்து அதில் போட மாட்டேன் அப்படிங்கிறத நம்ம அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு பத்து பேர் நம்ம அதை நம்ம நினச்சோன்னா அந்த தாட் ஃபார்ம்ஸ் வந்து பல ஆயிரம் பேரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதை வந்து பண்ணும். ஸோ அதை பண்ணி பண்ணி வந்து அது ஒரு நாளைக்கு வந்து அது சரியாகும். ஸோ நீங்கள் நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடியது எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து பூட்டான் போயிருந்தோம். அந்த அந்த ஊர் ஃபுல்லாக வந்து ஒரு நதி வந்து அது அந்த அந்த நாடு முழுவதும் ஒரு நதி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன அழுக்கு கூட அந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கல. எந்த விதமான ஆக்கிரமிப்போ அல்லது அந்த கரையோரத்தில் ஏதோ ஒன்று போட்டாங்க, எதையுமே நம்ம வந்து பார்க்கல. எந்த இடத்துலையும் வந்து வேலி போட்டு தடுக்கவே இல்லை. ஆனால் அந்த மக்களே வந்து அதை அவ்வளோ புனிதமாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அத்த ஒரு ஒரு குட்டி பூட்டான்ங்கிற நாடுலே அது எங்கே இருக்குன்னு கூட நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அந்த நாட்டில் கூட அப்படி வச்சுருக்காங்கன்னா இவ்வளோ பெரிய ஊரில் ஏன் நம்மளால் பண்ண முடியாது? அப்போ நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அதில் போட மாட்டோம் நம்ம எடுத்தோம்னா அது நிறைய பேர் வந்து அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணும். ஸோ அப்போ torkom இதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ கர்மா அப்படிங்கிறது வந்து நாம் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிற வழிகளை நம்ம தேடுறது, ப்ளஸ் வந்து அதை மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லா ஆஃப் இன்எவிலிட்டி இன்எவிட்டபிலிட்டி. அப்போ இதுதான் law of karma. So law of இன்எவிட்டபிலிட்டினா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கர்மா பற்றி நமக்கு வந்து நமக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதான் நமக்கு வந்து திருப்பி வரும். நம்ம நிறைய நல்லது பண்ணோம்னா நமக்கு வரக்கூடிய தீவிரத்திலேருந்து நம்மளால் வந்து தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஜென்ரல் நாலேஜாக தெரியும். ஸோ நம்ம செஷன்ஸ்லேயும் நிறையா சொல்லியிருக்கோம். ஸோ இந்த லா ஆஃப் இன்எவிட்டபிலிட்டிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம நம்ம வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நடக்கிறது கண்டிப்பான முறையில் அது வந்து நடந்தே வந்து தீரும், அதுலேருந்து நம்ம வந்து எஸ்கேப்பே வந்து ஆக முடியாது அப்படிங்கிறதா வந்து லா ஆஃப் இன்எவிட்டபிலிட்டி, அதாவது தவிர்க்க முடியாத விளைவு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அப்போ கர்மானா என்னது? நம்ம என்ன செய்கிறோமோ செயல்களால், உணர்வுகளால், எண்ணங்களால் என்ன செய்கிறோமோ அது அப்படியே வந்து நமக்கு வந்து திருப்பி வர்றது வந்து கர்ம வினை அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அப்போ நம்ம ஒருவேளை நிறைய கே கேடுகள் செய்திருந்தோம், செயல்களால், எண்ணங்களால், உணர்வுகளால் செஞ்சிருந்தோம்னா அது நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறது மூலமாகவும், நிறைய நல்ல எண்ணங்களை விதைக்கிற மூலமாகவும், நிறைய நல்ல உணர்வுகளை நமக்குள்ளே கொண்டு வரது மூலமாகவும் அதை நம்ம வந்து ஜெயிக்க முடியும். நம்மளால் வந்து அதோட விளைவுலேருந்து தப்பிக்க முடியும் அல்லது அதோட பாதிப்புலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து கிரேட் டீச்சர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த லா ஆஃப் இன்எவிட்டபிலிட்டி, அதாவது தவிர்க்க முடியாத விளைவுங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன செஞ்சாலும் அதுலேருந்து நம்ம வந்து தப்பிக்கவே வந்து முடியாது. ஸோ அதனால தான் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நம்ம சில தவறு சில விஷயங்கள் வந்து ஒரே மாதிரி pattern இல் நடக்கிறத வந்து பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஒரு இதுக்கு வந்து நம்ம எவ்வளோதான் நம்ம முயற்சி எடுத்தாலும் அந்த தீமை வந்து நம்ம லைஃப்பில் நடந்து அதனால நம்ம சில கஷ்டங்களை அனுபவிச்சு தான் வந்து நம்ம வந்து போகிற மாதிரிலாம் வந்து இருக்குங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா, இப்போ கர்மாங்கிறது என்னது? நம்ம வந்து ஒரு செயலில் வந்து கான்சியஸாக நம்ம செய்கிறது மூலமாகவும், உணர்வுகள் ரீதியாக நம்ம செய்கிறது மூலமாகவும், எண்ணங்களை விதைக்கிறது மூலமாகவும் அதே இது நமக்கு வந்து திருப்பி வர்றது வந்து நம்ம கர்மாங்கிறத சொல்கிறோம். ஸோ இந்த லா ஆஃப் இன்னெவிட்டபிலிட்டிங்கிறது வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்மை அறியாமலே நாம் செய்த சில செயல்களால் உருவான கர்ம வினைகள், விதைகள், கர்மன்னு சொல்ல விதைகள், நம்மளை அறியாமலே நாம் உண்டாக்கிய உணர்வுகள், எண்ணங்களால் ஏற்பட்ட விதைகள் வந்து நம்மளோட நம்மளோட எண்ணம், நம்மளோட மெமரி, நம்ம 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 உடம்பு, நம்மளோட ஃபிசிக்கல் நம்மளோட ஃபிசிக்கல் இமோஷனல் மென்டல் சிஸ்டமில் சில மெமரி பிளேசஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் இதை நீங்கள் இப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சில மெமரி பிளேசஸ் இருக்குது, அதில் போய் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ப்ளஸ் வந்து நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்லேயும் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அதாவது எப்படின்னா, நம்மளை அறியாமலே நம்ம செய்த செயல்கள், நம்ம அறியாமே வெளிப்படுத்திய உணர்வுகள், எண்ணங்கள், இதெல்லாம் முற்பிறவிலையோ அல்லது இப்போ இருக்கிற பிறவிலையோ அது எல்லாமே நம்மளோட ஃபிசிக்கல் இமோஷனல் மென்டல் பாடியில் ஒரு மெமரி பிளேஸில் போய் ஸ்டோர் ஆகி அதுலேருந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி மாதிரி வந்து வந்து நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். நமக்கு இது எதனால ஏன் இப்படி நடக்குது, அதை நம்மளால் வந்து எந்த கண்ட்ரோலுமே நம்மளால் பண்ண முடியாமல் அதனால் ஏற்பட்டதில் நம்ம வந்து மாட்டி தான் ஆகணும். ஸோ அதனால தான் வந்து சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு வந்து சில சில வாழ்க்கையில் வந்து சில நெகட்டிவாக துன்பம் தரக்கூடிய செயல்கள் வந்து நடக்குது. அதுக்கு அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அதுலேருந்து அவங்க வந்து தப்பிக்கவே முடியாதபடிக்கு இருக்காங்க. அதை நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம பிஸ்னஸில் பார்த்துருக்கலாம், வேலையில் பார்த்துருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் பார்த்துருக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வந்து எல்லாருக்கூடயே வரும். ஸோ ஒரே மாதிரி ப்ராப்ளமாக வரும். ஸோ இதை பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஒரே மாதிரி ஃபெயிலியராக வரும். ஸோ மற்றவங்க கிட்ட அவங்க நடந்துக்கிற விதத்தில் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே நடந்து அது அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுவாங்க. இது எப்படி இது இது என்னங்கிறது யோசிக்கிறதுக்குள்ள அவங்க வாழ்க்கையில வந்து அது நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதை எவ்வளோ சரி பண்ண முயற்சி பண்ணாங்கனாலும் அவங்களால அது வந்து சரியே பண்ண முடியாது. நம்ம இதையும் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறத சொல்றாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி வந்து நம்மளால ஃபிசிக்கலாக நம்ம எதுவுமே செய்ய முடியாது, இமோஷனலி நம்ம எதுவுமே செய்ய முடியாது, ஸோ மென்டலியும் இதை எதுவுமே நம்ம வந்து செய்ய முடியாது. பட் கர்மாலேருந்து தப்பிக்கிறத நம்ம ஃபிசிக்கலாக நிறைய நல்லது செய்யறது மூலமாகவும், நிறைய எண்ணங்களை உருவாக்குறது மூலமாகவும், நிறைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது மூலமாகவும் கர்மாவை ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த லா ஆஃப் இன்னெவிட்டபிலியை ஃபிசிக்கலாவோ இமோஷனலியோ மென்டலி நீ என்ன செஞ்சாலும் அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. அப்போ இது எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்னா, நம்ம செல்ஃப் ரியலைசேஷன் நம்ம ப்ராக்டிஸ் அல்லது சோல் ரியலைசேஷன் ப்ராக்டிஸ், நாம வந்து செல்ஃப், நான் வந்து ஒரு ஆத்மா அப்படிங்கிற உணரக்கூடிய பயிற்சியை நீங்க தீவிரமாக இருந்து ஸோ உங்களுக்கு வரக்கூடிய பிசிக்கல் இமோஷனல் மென்டல் ப்ராப்ளம்ஸை அந்த சோல் லெவல்ல இருந்து நீங்க பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு நீங்க ஆன்மீக பயிற்சியை இன்டெப்த்தாக நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களை வந்து நான் வேறு இந்த உடல் வேறு, நான் வேறு இந்த எண்ணம் வேறு, நான் வேறு இந்த எண்ணம் இந்த உணர்வு வேறுங்கிற லெவலுக்கு நீங்க வரும்போது உங்களால் வந்து ஏன் நமக்கு இது ஃபிசிக்கலாக இமோஷனலாக மென்டலாக நடக்குதுங்கிறத உங்களால் வந்து பார்க்க முடிஞ்சு. ஸோ அப்பையும் நீங்கள் வந்து அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் அதுலேருந்து நீங்கள் வந்து எஸ்கேப் வந்து ஆயிக்கலாம், அல்லது இதுலேருந்து வேறு மாதிரி நம்ம லைஃப்பை வந்து கட்டமைச்சு அதுலேருந்து நம்ம வந்து போகலாம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம இன்டெப்த்தாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது வந்து பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது டீச்சர்ஸ்ட்ட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணவங்களா இருந்தால் அந்த டீச்சர் சொல்லி கொடுத்த நற்குணங்களை சும்மா சடங்கு மாதிரி. ஸோ நம்ம அதுதான் வந்து நம்ம செஷனில் நிறையா சொல்கிறோம். நீங்கள் செய்யக்கூடிய மெடிடேஷன்லாம் வந்து உங்களை வந்து காப்பாற்றாதுங்கிறத நம்ம சொல்லும்போது சில பேர் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நீ என்ன மெடிடேஷன் எகெயின்ஸ்டாக நீங்கள் வந்து பேசுறீங்களா, கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிறத சொல்கிறாங்க. ஸோ நம்ம தெளிவாக என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி நிறைய ஆன்மீக ஸ்கூல் வந்து நீ இன்னைக்கு உட்காந்து இந்த ஒரு மெடிடேஷனை பண்ணி எல்லாமே சரியாயிருங்கிறத சொல்லித்தராங்க. அப்போ ஒரு மெடிடேஷனுக்கு என்ன மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் ஆக முடியுமா? சில அட்வான்ஸ் மெடிடேஷனுக்கு ரொம்ப அதிகபட்சம் டூ ஹவர்ஸ். அது வந்து முக்கியமே கிடையாது. அந்த இரண்டு மணி நேரம் போக மிச்சம் இருக்கிற இருபத்தி ரெண்டு மணி நேரம் நம்ம என்ன பண்றோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல ஒரு ஆறு ஏழு மணி நேரம் தூங்குறது நேரத்தை கழிச்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல என்ன பண்றோங்கிறதா நம்ம லைஃப்ல நான் இப்ப சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே டிசைட் பண்ணி பண்ணோம். ஸோ நீங்க ரெண்டு மணி நேரம் உட்காந்து அட்வான்ஸ் மெடிடேஷன் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற பத்து பன்னெண்டு நேரத்துல இந்த பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ் அல்லது குருமார்கள் சொல்லி கொடுத்த நற்குணங்களுக்கு எதிராக ஏதாவது செஞ்சீங்கன்னா நீங்க எவ்வளோ மெடிடேஷன் பண்ணாலும் பிரயோஜனமே வந்து கிடையாது. ஸோ இதை எந்த ஸ்கூலுமே வந்து சொல்ல மாட்டாங்க. நீ இந்த மெடிடேஷன் பண்ண எல்லாமே சரியாயிரும், ரெண்டு நாள் இந்த கிளாஸ்ல போய் உட்கார எல்லாமே சரியாயிரும், ஒரு வாரம் இந்த ப்ரோக்ராம் எல்லாமே சரியா, எதுவுமே சரியாகாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அவங்களுக்கு தான் காசு போய் சேரும். ஸோ அது முக்கியமே கிடையாது. நீங்க வாழ்க்கையில காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன செய்யறோங்கிறத பொறுத்து தான் நீங்க செய்யக்கூடிய அந்த அரை மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் பண்ணக்கூடிய மெடிடேஷனே எஃபெக்டிவா வந்து அமைய போகுது. ஸோ அப்போ மெடிடேஷன் மட்டும் பண்ணா எதுவுமே வந்து கிடைக்காது. அப்ப அப்ப குருமார்கள் சொல்லி கொடுத்த வேர்ச்சூஸை ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம ஃபாலோ பண்ணி சோல் லெவல்ல இருந்து இதை நம்ம வந்து பார்க்கும்போது இந்த லா ஆஃப் இன்னவிட்டபிலிட்டிலேருந்து வந்து நம்ம வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது வந்து torkom saraydariyan வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ ரீஇன்கார்னேஷன் இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு பிறவிலையும் வந்து நம்ம வேற வேற பிறவிகள் எடுத்து நம்ம முற்பிறவியில நம்ம செய்ய தவறிய காரியங்களை ஸோ இந்த இதில் நம்ம பெர்ஃபெக்டாக நம்ம வந்து பண்ணிட்டு போறதா. ஸோ அதனால தான் வந்து கிறிஸ்டியானிட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, be perfect like your father அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஸோ உன்னுடைய பிதா வந்து ஃபாதரா நம்ம ஃபாதர் கிடையாது, சுப்ரீம் காடை சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து நீ பெர்ஃபெக்ட் ஆகுங்கிறத சொல்றாங்க. ஸோ அதனால தான் நம்ம நிறைய செஷன்ஸில் சொல்லியிருக்கோம், நீங்கள் ரியல் spiritual ப்ராக்டிஸ் பண்ணணும்னா பகவத்கீதா படிங்க, குரான் படிங்க, பைபிள் படிங்க. ஸோ அதில் தான் வந்து நம்ம என்ன செய்யணுங்கிறது போட்டிருக்காங்களே தவிர, நீங்கள் ஏதோ உட்காந்து நான் ஒரு இன்னைக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணேன் எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு நீங்கள் வெளி உலகத்தில் போய் வந்து உங்கள் வாயிலேருந்து கெட்ட வார்த்தை வருது ஏதோ நீங்கள் பேசுனீங்கன்னா எதுவுமே வந்து யூஸ் கிடையாது. ஸோ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோங்கிறத பொறுத்து தான் இந்த லா ஆஃப் கர்மா, அந்த லா ஆஃப் இன்எவிட்டபிலிட்டி இதெல்லாமே ஒர்க் பண்ணுமே தவிர வெறும் மெடிடேஷனை மட்டும் வச்சு வந்து எந்த விதமான புண்ணியமும் வந்து கிடையாது. ஸோ அப்படி யாராவது வந்து உங்களை வந்து மிஸ்கைட் பண்ணாங்கன்னா தயவுசெய்து வந்து நீங்கள் நிறைய வேலிடேட் பண்ணிட்டு அதை ஏற்றுக்கோங்க. ஸோ ஒரு spiritual ப்ராக்டிஸ் வந்து வாழ்க்கையில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனும் நம்ம என்ன செய்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர ரொம்ப ஷார்ட்கட்டாக ஒரு மெடிடேஷன்லேயே எல்லாமே சரியாருன்னா எதுவுமே சரியாகாது. ஒருவேளை வந்து நீங்கள் வந்து அந்த மெடிடேஷனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வேற தீய செயல்கள்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச மெடிடேஷன் வந்து இது எல்லாத்தையும் நிறைய அக்ரவேட் வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ அப்போ ஆத்மா லெவல்ல இருந்து நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம ஃபிசிக்கலி, இமோஷனலி, மென்டலி இருக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணக்கூடிய குவாலிட்டி கிடைக்கும். ஸோ அப்போ அந்த லா ஆஃப் இன்னவிட்டபிளால் ஏற்படக்கூடிய தீவிரத்துலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ ரீஇன்கார்னேஷனோட பர்பஸ் வந்து ஒவ்வொரு பிறவிலையும் நம்ம பிறந்து இந்த பி பெர்ஃபெக்ட் லைக் ஒரு ஃபாதர் மாதிரி நம்மளை பெர்ஃபெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, ஃபிசிக்கலி, இமோஷனலி, மென்டலி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நிறையா விஷயங்களை நம்ம வந்து கற்றுக் கொடுக்கறது. ஸோ அப்போ நீ நம்ம ஆன்மீக பாதையில் நம்ம போனோம் அப்படின்னா நாம செய்த தீய செயல்கள்லாம் எங்க இருக்கும்னு சொன்னோம், நம்ம பிசிக்கல், இமோஷனல், மென்டல் பாடியில தான் ஸ்டோர் ஆயிருக்கும். செய்த தீ நல்ல நல்லதுக்கும் எனர்ஜி ஸ்டோர் ஆயிருக்கும், தீயதுக்கும் எனர்ஜி ஸ்டோர் ஆயிருக்கும். அதே சமயத்துல நீங்க ஆன்மீகமா நீங்க முன்னே முயற்சிகள் எடுத்து நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா தீய இதெல்லாம் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து உரமாக வந்து இந்த செயல்களுக்கு வந்து பயன்படுங்கிறத சொல்றாங்க. ஸோ எப்படி இப்போ நீங்கள் இப்போ நில இப்போ இப்போ கிராம பகுதியிலலாம் வந்து உரம் வந்து போடுறாங்க. ஸோ என்ன உரம் போடுறாங்க? அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு, அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய சாணம், கழிவுகள், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு குழியில் தோண்டி வச்சு அதை ஒரு நாளைக்கு வெளியே எடுத்து தாவரத்துக்கு உரமாக போடும்போது நல்லா அந்த தாவரங்கள்லாம் முளைக்கிற மாதிரி தான். ஸோ torkom saraydarian என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் செஞ்ச தீய செயல்களால் ஏற்பட்ட அந்த இதெல்லாமே ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கும். அதை பேர் வந்து அவர் டெபாசிட்ங்கிற வார்த்தை சொல்றாரு. அந்த டெபாசிட்ல இருந்து நீங்க எப்போ வந்து நல்லதா செய்யணும், நல்லதா செய்யணும்னா என்னது, ஆன்மீகத்துல உள்ள நுழைஞ்சு நீங்க சில முயற்சிகள் எடுக்கும்போது இந்த தீயதுல இருக்கக்கூடியது எல்லாமே உரமாக இந்த செயல்களுக்கு பா கொடுக்கப்பட்டு அது வந்து நல்லபடியா வந்து வரும். அப்ப அப்படி செய்யும் போது இந்த நம்மள இருக்கக்கூடிய அந்த நம்ம நம்மளோட மெமரியில இருக்கக்கூடிய மெமரி டெபாசிட்டரியில இருக்கக்கூடிய அது எல்லாமே நம்மளை விட்டு போயிருங்கிறத சொல்றாங்க. ஸோ அப்போ நீங்க நிறைய கெடுதலும் பண்ணிட்டு நீங்க எந்த ஆன்மீக பயிற்சி நம்ம பண்ணாம இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் டிசீஸாக வந்து நமக்கு வந்து வந்து சேருங்கிறத வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ கர்மா அப்படிங்கிறது வந்து நமக்கு கொடுக்கப்படுறது வந்து நமக்கு பனிஷ்மெண்ட் வந்து அது கிடையாது. நம்ம பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ்னா என்னங்கிறத கற்றுக்கிட்டு அதுலேருந்து நம்மளை விடுதலை படுறதுக்கு தான் அப்படிங்கிறது வந்து torkom சரியாக வந்து இங்கே மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அது அனுபவத்தின் மூலமாக மற்றவங்களுக்கும் இதை பற்றி நமக்கு வந்து சொல்லி கொடுக்கறது தான் கர்மாவோட வந்து ஒரு பெஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேயா? இன்னும் இதெல்லாம் வந்து இது ஏதோ ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ்லாம் முடிக்கிற டாபிக் வந்து கிடையாது. கர்மா பற்றினது வெரி வாஸ்ட் டாபிக். நம்ம இன்னும் டூ த்ரீ மந்த்ஸ்க்கு இதில் இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை நம்ம ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து பேசிகிட்டே இருப்போம். ஸோ இதோட ரெக்கார்டிங் வந்து இப்போ ஃபேஸ்புக் வந்து இப்போ அலோவ் பண்ண மாட்டுறாங்க, தேர்ட்டி டேஸ் மேலே டெலீட் ஆயிரும். அதனால் யூடியூப்பில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்புங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வர்ற ஃப்ரைடே வந்து நம்ம இந்த கர்மானது இன்னும் ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான டாபிக் வந்து நம்ம போவோம். ஸோ நீங்கள் இந்த செஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பியூட்டி, குட்னஸ், ரைச்சியஸ்னஸ், அழகு, நன்மை, நியாய தர்மம், நம்மளோட செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகளில் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கர்மா வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஸோ ஒருவேளை இதை உங்களுக்கு ஒரு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தால் நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்கூலில் உங்கள் டீச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வேர்ச்சூஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு செல்ஃப் ரியலைசேஷன் அல்லது சோல் ஆக்சுவலைசேஷன் போனோன்னா நம்ம இதுலேருந்து நம்மளால் வந்து நமக்கு வரக்கூடிய பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறத சொல்கிறாங்க. Okay, thank you so much. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான்.